அனைவருக்கும் வணக்கம். தென்னிந்திய பெண்கள் சமுதாய முன்னேற்ற சேவை சொசைட்டி மூலியமா மக்களுக்கு நிறைய சேவைகள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நிறைய மகளிர்களுக்கு வந்து உங்களுக்கு ட்ரைனிங் ப்ரோக்ராம் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு அறுபத்தி நாலு பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கோம். பியூட்டிஷியன் பயிற்சி, அழகு அழகு பயிற்சி, கேட்ரிங் பயிற்சி, டெய்லரிங் பயிற்சி, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பயிற்சி, பனை ஓலையால் செய்கிற பயிர், பனை ஓலையால் திங்ஸ் பண்ணுறதுக்காக, பிளாஸ்டிக்கை ஒழிக்கிறதுக்காக நாங்கள் வந்து பனை பிளாஸ்டிக்ல என்ன பொருளெல்லாம் இருக்கோ அந்த பொருளெல்லாம் வந்து பனை ஓலையால நம்ம தயார் பண்றதுக்கு பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கோம். மாடி தோட்ட பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து E D P entrepreneurship development programme training வந்து கவர்மெண்ட் மூலியமா எல்லா மாவட்டத்திலையும் நான் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் இப்போ ரீசெண்டாக ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு போன மாசம் வந்து ஸ்டைஃபனோட ஒவ்வொருத்தருக்கும் மூணாயிரம் ரூபாய் ஸ்டைஃபனோட நான் பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி நிறைய சேவைகள் வந்து மகளிருக்காகவே நாங்கள் ஸ்பெஷலாக நிறைய ட்ரைனிங் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பும் கொடுத்துட்டு இருக்கோம். பெண்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்காக நிறைய வேலை வாய்ப்பு நான் கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ இவ்வளோ விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சமத்துவ பொங்கல் மூலியமா ஜன நம்ம மக்களிடையே வந்து நிறைய சமத்துவத்தை கொண்டு வரணுன்றதுக்காக பெண்களுக்காக இந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்ப நம்ம மாத சங்கத்தின் மூலியமா மக்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை நாங்கள் பூர்த்தி பண்ணிடுறோம். யார் யாருக்கு தேவைகள் இருக்கோ அவங்கள என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அவங்க மேடம் கலைச்செல்வி மேடம் மூலியமா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கல்வி மற்றும் சுற்றுச்சூழல் தொண்டு நிறுவனம் இதில் நாங்கள் செயலாளராக இருக்கேன். இந்த ப்ரோக்ராமில் கலந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ ஜனங்க ராஜபாளைய தோட்டத்தில் நான் இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் சின்ன வயசுலேருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஆனால் நான் பார்த்தவங்களாம் இப்போ இல்லை, ஆனால் புது ஆளாக இருக்காங்க. இந்த பொங்கல் அஹ், சிறப்பு வந்து நிகழ்ச்சி ரொம்ப ந- நடந்ததுக்கு thanks.
Good morning, all. We are celebrating this Pongal ceremony for uh, the second year. And first year we are celebrated with lot of uh, games and we have planned accordingly. But this year's we have uh, spent with the less and we have celebrating with the more groups and more than like six to ten member, uh, six to ten groups. And this function is cordially important for this up this year. This is an important functions and we are celebrating with our uh, grand uh, ceremony. Happy Pongal wishes to all.
T Nagar பகுதியில் வந்து ராஜபிள்ளை தோட்டம்ன்ற பகுதி இருக்குது. அதில் வந்து நூறு பெண்கள் வந்து இருக்காங்க. இதில் வந்து ஆறு குழுக்கள் வந்து இந்த சமத்துவ பொங்கலை கொண்டாட சொல்லிட்டு நாங்கள் ஒரு இருபது நாள் முன்னாடி இருபது நாள் முன்னாடி எல்லாரையும் கூப்பிட்டு மீட்டிங் வச்சுருந்தோம். அந்த மீட்டிங்கில் வந்து சிறப்பாக செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதில் ஆறு குழுக்கள் வந்து அந்த மீட்டிங்கில் கலந்துட்டாங்க. அந்த குழு வந்து டுவெல் டுவெல் ஸ்டார், ஸ்ரீ ஜெயதுர்க்கை, புன்னகை, தமிழரசி, உறவுகள், தேவதை. இந்த ஆறு குழுலேருந்து அறுபத்தி நாலு பேர் வந்து இந்த இந்த சமத்துவ பொங்கலை வந்து கலந்துட்டாங்க. நாகசக்தி பெண்கள் சங்கம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இங்கே நாங்கள் வந்து பதிவு பண்ணி சங்கம் நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து நாங்கள் ஒன்பது பொறுப்பாளர் இருக்கோம். நாகசக்தி பெண்கள் சங்கத்தில் நான் செயலாளராக இருக்கேன். என் பேர் கலைச்செல்வி. வந்து நாங்கள் இந்த சமத்துவ பொங்கலை வந்து கொண்டாடுறதுக்கு எப்படின்னா நாங்கள் வந்து சிறப்பு அழைப்பாளரை வந்து தேர்ந்தெடுத்தோம். அப்போ வந்து எங்கள் கூ எங்கள் மீட்டிங்கில் வந்து ரெண்டு பேர் ரெண்டு சிறப்பு அழைப்பாளரை கூப்பிடலாம்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து தென் சங்க அமைப்புலேருந்து வந்து டாக்டர் விஜயலட்சுமி மேடம் வந்திருக்காங்க சிறப்பு விருந்தினரா. அன்னை எஜுகேஷன் அண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்லேருந்து ஈஸ்வரி மேடம் வந்து சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துட்டு இருக்காங்க. இது நாங்கள் இதில் எப்படி பண்ணோம்னா ஃபஸ்ட்டு பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணிட்டு கேம்ஸ் வைக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். கேம்ஸ் வந்து மியூசிக்கல் சேரு, ரிங்கு, அந்த ரெண்டு விளையாட்டு போட்டி வச்சு அதை வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த சமத்துவ பொங்கல் வந்து எப்படின்னா நல்லா இருக்கும். சென்ற வருஷம் வந்து நாங்கள் இது வரைக்கும் பண்ணதில்லை. போன வருஷம் வந்து நாங்கள் பிளான் பண்ணி பண்ணோம், அது மிக சிறப்பாக பண்ணோம். இந்த வருஷம் வந்து நாங்கள் எளிமையாக தான் இந்த வாட்டி பண்ணியிருக்கோம். என்னன்னா ஏற்கனவே நாங்கள் மகளிர் தினம் வர போன வருஷம் பண்ணோம். இந்த வருஷம் பண்ணுறதுனால பொங்கல் விழாவை சிறிய லெவலில் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். என்னன்னா எதுக்காக அப்படின்னா எல்லார் வீட்லேயும் பொங்கல் வைக்கலாம், ஆனால் ஒவ்வொரு குழுலையும் வந்து கலந்து சொல்ல பெண்களோட ஒற்றுமை வளருது, அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வாகவும் இருக்கு. அவங்க வந்து சந்தோஷத்தை சந்தோஷத்தை வந்து வெளியே கொண்டு வரணுக்காக இந்த சமத்துவ பொங்கல் நாங்கள் வச்சிருக்கோம். இங்கே வந்திருந்த அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் தை திருநாள் அஹ், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இன்றைக்கு வ- இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக பொங்கல் திருநாளை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். நாங்க வந்து நாகசக்தி பெண்கள் சங்கம் தலைவராக இருக்கிறேன். ரெண்டாவது தமிழரசி குழுல இருந்து நான் பேசுறேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பத்து குழுவும் சேர்ந்து இன்னைக்கு சமத்துவ பொங்கல் நாங்க கொண்டாடிட்டு இருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த நாள் நல்ல நாளாக எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதுல வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பத்து குழுக்கள் எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். அஹ் போன வருஷமும் நாங்க நல்லா பண்ணோம். இந்த வருஷமும் நாங்க ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறோம். அடுத்த வருஷமும் நல்லா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபது குழுக்கள் சேர்ந்து நாங்க நல்லா பண்ணணும்னு எதிர்பார்க்கிறோம். ஆஹ் எல்லாருடைய ஆசீர்வாதமும் பிளஸ் எல்லாரும் ஒத்துழைச்சு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பண்ணணும்னு ஆசைப்படுறோம். தை திருநாளை முன்னிட்டு ஆஹ் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேங்க.
என் பேர் சித்ரா, நாகசக்தி பெண்கள்ல இருந்து பேசுகிறேன். தமிழ் திருநாளை ஒட்டி நாங்கள் எல்லாரும் நி- நிகழ்ச்சி கொண்டாடுறோம். எங்களுக்கு இந்த விழாவில் ரொம்ப மகிழ்ச்சி. சங்கமாகவும் இருக்கிறோம், குழுவாகவும் இருக்கோம். நாங்கள் லேடிஸ் எல்லாருமே ஒரே ஏரியால இருந்து நாங்கள் எல்லாரும் ஒத்துமையாக தான் இருந்து பண்ணுறோம் இதை. இந்த நிகழ்ச்சி இது ரெண்டாவது வருஷம் பண்ணுறோம். இது நாளுக்கு நாள் பண்ணணும், வளரணும்னு தான் எங்களோட ஆசை.
டி நகர் ராஜபிள்ளை தோட்டம், ஆஹ் அந்த இடத்துல நாகசக்தி சங்கமும் பெண்கள் சுய உதவி குழுக்களும் இணைந்து உ- உழவர் திருநாளாம் பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடினோம். அஹ் பத்து நூறு மகளிர்கள் சே- சேர்ந்து சிறப்பாக நடைபெற்றது.
நான் பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி நம்ம தை திங்கள் தை திருநாளை கொண்டாடுவதற்காக இங்கு நம்ம அனைவரும் ஒன்று கூடியிருக்கிறோம். நம்ம சமத்துவ பொங்கல், அதாவது அனைவரும் சமத்துவமாக இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் என்று பாகுபாடு இல்லாமல் அனைவரும் சமத்துவ சமத்துவமாக இன்று இங்கு சமத்துவ பொங்கல் கொண்டாடுகிறோம். இதில் தென்னிந்திய பெண்கள் சமுதாய முன்னேற்ற சேவை சங்கம் மற்றும் நாக நாகசதுர்த்தி பெண்கள் குழு மற்றும் அனைத்து சங்கங்கள், இங்கு பெண்கள் பெண்கள் சங்கங்கள் அனைவரும் ஒன்று கூடி இன்று குழுவின் சார்பாக அனைத்து மகளிர் சார்பாக சங்கத்தின் மூலம் இன்று கோலாகலமாக இன்று பொங்கல் விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு அனைவரும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று மகிழ்ச்சிகரமாக நம்ம தமிழருடைய தமிழர் தமிழ் திருநாளை மகிழ்ச்சிகரமாக கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.